அந்த அளவுக்கு திறமையான பெண்கள், முன்மாதிரியான பெண்கள் சமூகத்தில் வாழ்ந்து மரணித்திருக்கிறார்கள். இன்பு அன்பான பெற்றோர்களே, நாம் யோசிப்போம், எங்களுடைய பிள்ளைகள், எங்களுடைய அடுத்த ஜெனரேஷனுடைய நிலைமை என்ன? முன்மாதிரியானவர்களாக பார்க்க முடியுமா? வணக்க வழிபாடுகளிலும் பார்க்க முடியாது, மார்க்க கல்வி அடிப்படையிலும் பார்க்க முடியாது, கொண நலன்களிலும் பார்க்க முடியாது. இப்படியாப்பட்ட நிலைமை உண்டாகி இருக்கிறது என்றால் இதற்குண்டான அடிப்படை காரணம் சகோதரர்களே, சில வரலாற்று அறிஞர்கள் சொல்கின்றார்கள், மிகவும் முக்கியமான மூன்று விடயம் எங்களுடைய சமூகத்திலே நடந்திருக்கிறது. ஒரு சமூகத்தை விழுத்தாட்டுவதற்கு மிகவும் முக்கியமான மூன்று விடயங்கள் பிரதானமாக அமைகிறது. அதில் முதலாவது இஸ்காத்து இத்திஹாதில் உஸ்ரா, குடும்பங்கள் ஐக்கியமாக ஒற்றுமையாக இருக்கக்கூடிய அந்த நிலைமையை விழுத்தாட்டுவது, இல்லாமலாக ஆக்குவது. இன்று குடும்பங்களில் ஒற்றுமை கிடையாது, குடும்பங்களில் முன்மாதிரி கிடையாது. இந்த நிலைமைகள் முழுமையாக சீர்குலைந்து விட்டது. அதனால் முன்மாதிரியான பெண்களை, ஆண்களை, வாலிபர்களை, வயோதிபர்களை எதிர்பார்க்க முடியாது. இரண்டாவது சொல்கின்றார்கள் இஸ்காத்து தஅலீம், அந்த சமுதாயத்தினுடைய கல்வியை இல்லாமலாக ஆக்குவது. இன்று நாம் பார்க்கிறோம், வேறு வேறு கல்விகளை படித்தாலும் மார்க்க கல்வியுடைய அடிப்படையை நாம் பார்க்கும் பொழுது மிகவும் பின்தங்கியவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது சமூகம் விழுவதற்கு மிகவும் அடிப்படை. மூன்றாவதாக எழுதுகின்றார்கள், மிகவும் முக்கியமான ஒரு விடயம், இஸ்காத்துல் குதுவா வல் மர்ஜஇயாத். முன் சென்ற எங்களுடைய சமுதாயத்தினுடைய அந்த முன்மாதிரிகள், இவைகளை கொச்சைப்படுத்தி, இவைகளை முழுமையாக இல்லாமலாக்கி, அவைகளிலே சந்தேகங்களை ஏற்படுத்தி, இப்படியாப்பட்ட பெண்கள் வாழ்ந்திருப்பார்களா அல்லது இப்படியாப்பட்ட நிகழ்வுகள் நடந்திருக்குமா என்ற அந்த சந்தேக உணர்வை ஏற்படுத்தி அந்த முன்மாதிரிகளை சமூகத்தில் நாம் இழந்து விட்டோம். எனவே சகோதரர்களே, எங்களுடைய சமூகத்தில் இதனால தான் முன்மாதிரியான பெண்களை பார்க்கறதுக்கு இயலாது, இதற்கு நேர் மாற்றமான பெண்களை பார்க்கறதுக்கு இயலும்.
காலையிலிருந்து மாலை வரைக்கும் இந்த மொபைல் போன்களோட, இந்த இணையதளங்களோட தொடர்பாகி, இந்த தொலை தொடர்பு சாதனங்களோட தொடர்பாகி, இந்த பாட்டு, இந்த படங்கள், இந்த சீரியல், இந்த மோசமான காட்சிகளுக்கு அடிமையான எந்தவித முன்னுதாரணமும் இல்லாத கேவலமான ஒரு சமுதாயத்தை நாம் பார்க்கிறோம் என்றால் அடிப்படை காரணம் சகோதரர்களே, அந்த மூன்று விடயத்தையும் நாம் இழந்ததுதான். இன்று அன்பான பெற்றோர்களே, நாம் யோசிப்போம். காலையிலிருந்து மாலை வரைக்கும் அதிகமானவர்கள் நாம் எங்களுடைய பெற்றோர்களும் தான், எங்களுடைய மனைவிமார், குழந்தைகள் சகிதம்.